குஜராத் மாநிலம் போர்பந்தர் அருகே நடுக்கடலில் படகில் இருந்து தவறி விழுந்த மீனவர் அண்ணாதுரை காணாமல் போனதாக தகவல் பதினோரு நாட்களாகியும் மீனவர் அண்ணாதுரையை இதுவரை கண்டுபிடிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்காததைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட அண்ணாதுரையின் மனைவி மற்றும் கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா அயன் பொம்மையாபுரம் கிராமம் பனையப்படி பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை. மீனவரான இவர் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த பெர்க்னட் என்பவருக்கு சொந்தமான படகில் கேரளா மாநிலம் கொச்சி துறைமுகத்தில் இருந்து கடந்த பதினாலாம் தேதி அன்று ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்கச் சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குஜராத் அருகில் போர்பந்தரில் இருந்து நூறு நாட்டில்கள் கடல் மைல் தொலைவில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது பிற்பகலில் படகில் இருந்து தவறி கீழே விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து கீழே விழுந்த மீனவரை சக மீனவர்கள் தேடியுள்ளனர். ஆனால் அவர் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து படகு உரிமையாளர் பெர்க்னட் படகில் இருந்து அண்ணாதுரை தவறி கீழே விழுந்து விட்டதாக அண்ணாதுரையின் குடும்பத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட அண்ணாதுரையின் மனைவி சந்தனலட்சுமி மற்றும் கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் அண்ணாதுரை காணாமல் போனதில் மர்மம் இருப்பதாகவும் படகு உரிமையாளர் முறையான தகவல் தெரிவிக்கவில்லை என குற்றம் சாட்டினர். எனவே மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி கடலில் தவறி விழுந்து காணாமல் போன மீனவர் அண்ணாதுரையை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் பதினோரு நாட்களாகியும் மத்திய மாநில அரசுகள் இதுவரை மீனவரை கண்டுபிடித்து தர எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கண்ணீர் மல்க கடலில் தவறி விழுந்த அண்ணாதுரையின் மனைவி சந்தனலட்சுமி உடனடியாக தனது கணவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு ஓனர் கால் பண்ணி இப்படி வீட்டுக்காரர் போட்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னையோட பதினோரு நாள் ஆச்சு. அவரை இன்னும் கண்டுபிடிச்சு தரல, ஒரு தகவலும் தெரியல. என்ன பண்றது எங்க இருக்காருன்னு ஒண்ணுமே தெரியல. அவன் சீக்கிரம் கண்டுபிடிச்சாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு கேளு பாப்பா.
சீக்கிரமா அவரை கண்டுபிடிச்சாங்க.
ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கடல் தொழிலுக்காக சென்ற, அதாவது கடலில் மீன்பிடிக்க சென்ற அவங்களுடைய ஓனர் வந்து ராமேஸ்வரம் பக்கம் உள்ளவங்க, கொச்சின் வந்து அவங்க ஹெட் குவார்ட்டர். அங்கேருந்து அவங்க கடல் தொழிலுக்கு போகிறது குஜராத் பக்கத்தில் போர்பந்தர் வரைக்கும் அவங்க போய் தொழிலுக்காக போவாங்க. முப்பது நாள் நாற்பது நாள் அவங்க வந்து தங்கியிருந்து செய்துட்டு வருவாங்க. ஆனால் திடீர்னு வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமைமா வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டுக்கு தகவல் வருது, பையனை காணோம் அப்படின்னு. இது வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகத்துக்குரிய இடம் இதாக இருக்குது. காணோன்னு உடனே அதுக்குரிய ஓனர் இங்கே ராமேஸ்வரத்தில் அந்த ஓனர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்க அவங்க நாங்கள் கொச்சின் போகிறேன், இங்கே வாங்கன்னு கூட சொல்லலை, கொச்சினுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு முன்னக்கூட்டி. பின்னாடி அவங்க குடும்பத்தில் ஒரு நாலு அஞ்சு பேர் ரெண்டாவது கொச்சின் போகிறாங்க. அங்கே போய் அங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே எஃப்ஐஆர் எல்லாம் ஃபைல் பண்ண பிறகு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் க தேடிக்கிட்டு இருக்கோம், மரைன்ல இருந்து ஒரு ஹெலிகாப்டர் ரெண்டு போட்டு தேடி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் இன்னைக்கு இந்த த நிமிஷத்து வரைக்கும் எந்த பதிலும் அவங்களுடைய க கவர்மெண்ட்ல இருந்தோ அதிகாரி இருந்தோ அல்லது ஓனர்கிட்ட இருந்தோ நல்ல சாதகமான பதிலோ அல்லது பாதகமான பதில் எதுவுமே ரெஸ்பான்ஸ் வரல. நாங்கள் என்ன செய்யறது? குழந்தைய பையனை பரிதிக்கு விட்டுட்டு நாங்கள் என்ன செய்யறது? அவனுடைய உயிரோடு இருக்கிறானா உயிர் இல்லாமல் இருக்கிறானாங்கிறது இப்போ பெரிய கேள்விக்குறி. இதுக்கு வந்து யார் பொறுப்பு? ஒரு தொழிலுக்கு போறாங்க, கடல் தொழிலில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் தூத்துக்குடியில கடல் தொழில் பார்க்குறாங்க. அவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துட்டுனாக்கி அதை வந்து கண்டுபிடிச்சு அதை மீட்க மீட்கக்கூடியது இல்லை, அவங்களுடைய ரிசல்ட் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம் வந்து கவர்மெண்ட்ல எல்லா சட்டம் இந்த இது தொழில்நுட்ப நுணுக்கங்களும் இருக்குது. ஆனா ஒரு ஏழை தொழிலாளி இது மாதிரி ஆயிட்டோன்னு யாருக்குமே அதனுடைய ஒரு இது தெரியல. நாங்க கிடந்து பிள்ளைகளை எல்லாம் கிடந்து அழுகும் கூப்பாடும் கிடந்து சாப்பிட்டு சாப்பிடாமலும் பத்து நாள் பதினஞ்சு நாளா அந்த வறுமையில ரொம்ப கஷ்டத்துல படுத்துக்காங்க. நிம்மதியா தூங்க முடியாது. எப்படி தூங்க முடியும்? உங்களுக்கே தெரியும். ஒரு வீட்டுல வந்து ஒரு பையன் காணாம போயிட்டான் அப்படின்னா அது கடலுக்கு போனவன் கடல்ல விழுந்துட்டாங்கிறது தெரியுது, கன்ஃபார்மா தெரியுது. அது என்ன ஆச்சுங்கிறது வந்து இது வரைக்கும் எங்களுக்கு சொல்லப்படலை. அப்போ அரசு ரெண்டு அரசு என்ன செய்துகிட்டு இருக்கு சொல்லியிருக்கோம். முறைப்படியா வந்து மாநில அரசுங்க கலெக்டர் ஆபீஸ்ல சொல்லியிருக்கு, எம்எல்ஏ சொல்லியிருக்கு, எம்பி சொல்லிருக்கு, எல்லாருக்கும் தகவல் சொல்லியிருக்கு. இது வரைக்கும் அவங்ககிட்ட இருந்து எந்த வித ஒரு சாதகமான ஒரு பதிலும் எங்களுக்கு வரல. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அது வரைக்கும் நாங்க வந்து இதை வந்து சட்ட போராட்டமாக நாங்க வந்து காலையில கொடுத்துட்டு நாங்க வந்து மறியல் போராட்டம் கூட நாங்க அடுத்த நாங்க நடத்துக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். எந்த சம்பவம் பதில் வரணும் எங்களுக்கு அங்க இருந்து. ஆமா, மனைவி வந்து இப்போ ஆறு மாசம் கற்ப கர்ப்பமா ரெண்டாவது நாலு வயசுல ஒரு பையன், அடுத்தது ஒரு கர்ப்பமா இருக்குது. நல்ல யோசனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு நல்ல ஒரு பதில் எங்களுக்கு, அதாவது ஒரு ஆறுதலான பதில் வேணும். சும்மா ஏனோ தானோ ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தான்னு உங்களுக்கு நாங்கள் பாக்குறோம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு பாக்குறது? அதுக்கு ஒரு அது ஒரு அது ஒரு முடிவு தீர்வு ஆகாது. நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு வந்து கண்டிப்பா நீங்க என்ன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.